அப்போ அருள்தான். அருள் என்பது எந்த அளவுக்கு அட மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். ஏன் ஒருத்தருக்கு செஞ்சால் ஞானம் வந்துடும் கேட்டான். முதல் உன் மனசே வரலையே, அப்படியே உடம்பு அன்னதானம் செஞ்சாலும் உன் மனைவி விடாது, உன் மனசே விடாது. மனைவி ஒரு அப்புறம் இருக்கட்டும், உன் மனசு இந்த லோபியத்தனம் இருக்குல்ல, இந்த லோபியத்தனம் உன்னை நரகத்தை தள்ளிடும். கோடிக்கணக்கான பொருள் இருக்கிறால் கொடுக்க மனசு இருக்காது. ஆக கொடுக்கக்கூடிய மனசு வந்தால் நிச்சயம் அவன் கடவுள் தன்மை அடைவான். கொடுக்கக்கூடிய மனசு வந்தால் ராமனுக்கு ஆசி பெறுவான். கொடுக்கக்கூடிய மனசு வந்தால் முருகப்பெருமான் அருள் பெறுவான். கொடுக்கக்கூடிய மனசு வந்தால் அருணைநாதன் அருள் பெறுவான். கொடுக்கக்கூடிய மனசு வந்தால் மாணிக்கவாசன் அருள் பெறுவான். ஆக கொடுக்கக்கூடிய மனசு எப்படி வருண்டா, யாராயினும் ஒரு மகான் ஆசை இல்லாமல் ஒருவனுக்கு வரவே வராது. ஏன் மாசம் ஒருத்தனுக்கு செய்யக்கூடாதுன்னா உன்னால் முடியுமான்னே. என்ன காரணம்? உன் லோபியத்தவனை விடாதா உன்னை. உன் லோபியத்தனம் இருக்குல்ல, பொருட்கூடாத தன்மை, அந்த லோபியத்தவனை உன்னை உன்னை வந்து கழுத்து பிடிச்சி நெருக்கும். என்ன ஏன் நெருக்குன்னா காரணம்.